காலையில் சப்பாத்திக்கும் இதை வச்சு சாப்பிட்லாம், மத்தியானம் சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். பேச்சுலர்ஸ் one pot recipe எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? இது செய்கிறதுக்கு நான் முட்டைகோஸ் தான் எடுத்திருக்கேன். நிறைய அளவுக்கு முட்டைகோஸ், 10 பல் பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், காரத்துக்கு 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். கல்லுப்பு 1 ஸ்பூன், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இப்போ மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூட 3 கப்பு துவரம் பருப்பை நல்லா க்ளீன் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக சமையல் தெரியாதவங்க கூட இதை சூப்பராக செஞ்சிட முடியும். சூப்பராக இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் 3 கப்பு மட்டும் தண்ணி ஊற்றிக்கிறேன். முட்டைகோஸ்லேருந்து தண்ணி நல்லா வெளியே வர ஆரம்பிக்கும். அதனால் கம்மி அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ இதை 4 விசில் வரது வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. தாளிப்புக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு. இப்போ இது கூடவே 4-5 பல் பூண்டு கூட கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு போட்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட 2 மிளகாய் வத்தல், 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை நம்ம முட்டைகோஸ் கறியில் அப்படியே ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம். சூடான சாதத்தில் கொஞ்சமாக நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டைம் இல்லாத நேரங்களில் டக்கு டக்குன்னு சமையல் பண்ணுறதுக்கு இது ஒரு சூப்பரான Bachelors recipe. ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.